இங்கே சென்னை புத்தக இந்த ஒய்எம்சிஏ புத்தக கண்காட்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். இதுதான் என்னுடைய முதல் அனுபவம். இன்றைக்கு காரைக்குடி புத்தக கண்காட்சியில் தான் என்னுடைய முதல் முதல் புத்தக வாசிப்புக்கான தேடுதல் வந்து அங்கே தான் இருந்தது. புத்தகம் வந்து இந்த காலத்தை பொறுத்தளவில் நிறைய பேர் அதை விட்டு நாம் எல்லாரும் தூர விலகி போகிறோமோ அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குங்கிறத ஆழமாக நம்ம நம்ப முடியும், பார்க்கவும் முடியும். ஏன்னா எல்லாமே எழுத்து வடி பேச்சு வடிவமாக இருந்த நம்மளுடைய மொழி எழுத்து வடிவம் கொடுத்து அதுக்கு ஒரு இலக்கியம், கவிதைகள், கதைகள் அப்படின்னு நம்ம மொழியை வளர்த்தெடுத்திருக்கிறாங்க. மீதி காலத்தில் நம்முடைய மொழியை வளர்த்தெடுக்கிறது எந்த மாதிரியான வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான புத்தக கண்காட்சியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்புகிறேன். அதுக்கான மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சேவையை இந்த புத்தக கண்காட்சி மூலமாக வருட வருடம் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
My name is Ram Yuvavir from Chinmaya Mission. And so when you come to Chinmaya Mission, we have so many publications that address the needs of everyone across all genders.
Book festival ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பல டைப் புக்ஸுங்க இருக்குது. சில்ட்ரன்ஸ் புக்கு, அது மாதிரி எஜுகேஷன் புக்ஸு, இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த எக்ஸாம் போகிறாங்களே அவங்களாம் ரொம்ப முக்கியமான எக்ஸாம் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படுது. இந்த மாதிரி book fair வச்சா ரொம்ப நல்லா. அது மாதிரி அது மட்டும் இல்லை, பலது வந்து சீப்பாக கிடைக்குது, பாதி விலைக்கு கிடைக்குது. அதெல்லாம் இந்த பசங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ஸோ இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் மொபைலில் அந்த மாதிரி வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் எல்லாருக்கும் புக்கு படிக்கணும், புக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். நானே வந்து ரொம்ப லேட்டாக தான் புக்கு படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் நிறைய கற்றுக்கிட்டேன், என்னை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் நிறையா கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே அவங்க வாழ்க்கையில் புக்கு படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ இதுக்கு இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து எல்லாரும் ஒரு கவர்மெண்ட்டு எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு உதவுற மாதிரி ஒரு ஈவெண்ட்டாக பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் என்னென்ன வகையிலலாம் மக்களுக்கு புக்கு படிக்கிறத ப்ரொமோட் பண்ணலான்னு எல்லாரும் சேர்ந்து ஏதாவது யோசிச்சு பண்ணணும்.
ஸோ நான் எங்களோட புக் ஃபேரோட நாங்கள் வச்சுட்டு இருக்கிற கடை வந்து Voice of Buddha. So stall number three two one three two two. இந்த book fair வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து எல்லா கைண்ட்ஸ் ஆஃப் புக்ஸ், ஒரு லா புக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்டோரி புக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் டாக்டர் பாபா சாஹேபோட புக்ஸாக இருக்கட்டும், எல்லா கைண்ட்ஸ் ஆஃப் புக்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்டால் வந்து இங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த book fair வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பத்தாத்துக்கு வந்து டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டுன்றதுனால கொஞ்சம் மக்கள்லாம் ரொம்ப விரும்பி இங்கே வந்து புக்ஸ் வாங்குறாங்க.
நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி சென்னையில் பிரம்மாண்டமாக மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இந்த புத்தக கண்காட்சியில் தமிழ் புக்கு, இங்கிலீஷ் புக்கு, சில்ட்ரன்ஸ்குள்ள புத்தகங்கள் மற்றும் போட்டித் தேர்வுகள், அதாவது டிஎன்பிஎஸ்சி, ஐஏஎஸ், யூபிஎஸ்சி அதுக்குள்ள புத்தகங்கள் எல்லாமே இந்த அரங்குகள் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அது இந்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமாக நிறைய புது டைட்டிலோடு நிறைய நாங்கள் வச்சுருக்கோம். தயவுசெய்து இது மக்கள் எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கணும். இது ஒரு வரப்பிரசாதம் மக்களுக்கு. இதை தயவுசெய்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இது நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி. இது நம்ம அரங்கம் பெரியார் புக்ஸ் டாட் காம்.
பெரியாரிய கொள்கைகளை பரப்புவதற்கென்றே பெரியாரிய புத்தகங்களை ஓரிடத்தில் அனைத்து வாசகர்களும் தமிழ்நாட்டு மக்கள் வாங்க வேண்டும் என்பதற்காகவே இணைய ஆரம்பிக்கப்பட்டது பெரியார் புக்ஸ் டாட் காம் என்ற இணைய அங்காடி. அந்த இணைய அங்காடியின் ஒரு பங்குதான் இந்த புத்தக ஸ்டால் நூற்றி இருபத்தி ஒன்பது அந்த நூற்றி முப்பது. இங்கு பெரியார் சம்பந்தப்பட்ட திராவிட இயக்கத்திற்கான அனைத்து புத்தகங்களும் கிடைக்கும். கலைஞர், அண்ணா, பெரியார், அம்பேத்கர், நீதி கட்சியிலிருந்து திராவிட இயக்க வரலாறு, நீதி கட்சி வரலாறு, குறிப்பாக பெரியார் தொடர்பான அனைத்து புத்தகங்களும் கிடைக்கும். பெரியார் தொடர்பான கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள், பெரியார் தொடர்பான, பெரியார் எழுதியது, பெரியாரை பற்றி எழுதியது புத்த புத்தகங்கள் மட்டுமே இங்கு மட்டுமே இருநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை காட்சிப்படுத்தியுள்ளோம். கலைஞர் புத்தகங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை இங்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். அண்ணா போன்ற அண்ணாவின் புத்தகங்கள் ஐ ஐம்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை காட்சிப்படுத்தியுள்ளோம். திராவிட இயக்கம் என்று ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு புத்தகங்களை இங்கே நாங்கள் காட்சிப்படுத்தியுள்ளோம். நீதி கட்சி, திமுக, அண்ணா, கலைஞர் போன்ற புத்தகங்களை காட்சிப்படுத்தியுள்ளோம். திராவிடர் இயக்கம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய இயக்கம். இது நூறு ஆண்டுகள் ஆனாலும் இன்றும் தேவைப்படுகின்ற தமிழ்நாட்டில் மறுமலர்ச்சி, அதை நீட்டிப்பதற்கு புதிய பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிப்பதற்கான ஒரு இயக்கம்தான் திராவிடர் இயக்கம். அந்த திராவிட இயக்கம் என்பது தமிழ்நாட்டில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தியது, தமிழ்நாட்டு மக்களை மேம்படுத்தியது. அந்த திராவிட இயக்கத்தை பற்றி மக்கள், இன்றைய இளைஞர்கள், முதியவர்கள் உட்பட அனைவரும் அறிந்து கொள்வது மிக மிக அவசியம்.
குழந்தைகளுக்கும் சரி, நம்ம இப்போ வர்ற இளைஞர்களுக்கு வந்து புத்தகங்கிறத வந்து காட்டணும் முதல்ல. அவங்க இதுதான் புத்தகம், இதுதான் எழுத்து. இது வந்து நம்ம இன்னைக்கு மொபைல்லையும் பிடிஎஃபாவோ இல்லை ஃபோனில் இந்த லேப்டாப்பில் என்ன மாதிரி இந்த நவீன தொழில்நுட்ப முறையில் நம்ம படிக்கிறோம், ஏராளமாக படிக்கிறோம். ஆனால் இந்த புத்தகத்தை கையில் எடுத்து விரித்து வாசித்து அனுபவிக்கிற ஒரு அனுபவம் வந்து அது வித்தியாசமான அனுபவம்.
ஒரு படிக்கும்போது வந்துட்டு நம்ம ஒ- ஒரு நாவல்ஸ் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம படம் பார்க்குற மாதிரி மட்டும் இல்லை, அது ஒருத்தங்களோட இமேஜினேஷனை மட்டும் தான் பார்க்குறோம். ஸோ ஒரு புக்கு, ஒரு நாவல் படிக்கும்போது நம்ம நம்மளுக்குன்னு ஒரு இமேஜினேஷனாக அந்த கேரக்டரை நம்மளாக உருவாக்கி பார்க்குறோம். ஒரு மரமாகட்டும், ஒரு வீடாகட்டும், எல்லாமே நம்மளுக்குன்னு ஒரு இமேஜினேஷன் வளர்க்குதுன்னு நினைக்கிறேன்.
அதை வந்து எதிர்கால தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய வழியாக தான் இந்த புத்தக கண்காட்சி பார்க்குறேன்.
இந்த காலகட்டத்தில் வந்து ஃபுல்லாக எல்லோரும் மொபைல் தான், மொபைலு டிவி தான் நம்பிட்டு இருக்காங்க. இந்த காலத்தில் கண்டிப்பாக அந்த புக்கு வந்து புக் ரீடிங் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ எல்லாமே இன்ஸ்டாகிராமில் அப்படி ஸ்க்ரால் பண்ணிட்டு நேரத்தை செலவிடுறோம்ல, அது மாதிரி ஸ்க்ரால் பண்ணுறதை விட இந்த தாளை திருப்புறது வந்து மிகப்பெரிய ஒரு, பாருங்க பேசும்போது எனக்கு புல்லரிக்குது. அது ஒரு வித்தியாசமான அனுபவம்.
ஒரு கற்பனை திறனாகட்டும், இல்லை ஒரு ஒரு நம்மளோட நம்ம சொசைட்டியை தாண்டி மற்ற ஒரு சொசைட்டியும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு புக்ஸ் வந்து நிறையா எல்லா வகையான புக்ஸுமே உதவும்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ் மட்டும் இல்லை, எல்லா புக்ஸும் படிக்கணும், தமிழும் படிக்கணும்.
நம்மளோட நாலேஜ் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம புக்கை ரீட் பண்ணணும். மற்றவங்களோட தாட்ஸ் மற்றவங்களோட தாட்ஸ்ன்றதோட நம்ம வந்து
இந்த மாதிரியான ஒரு பிரபலமான மிகப்பெரிய ஒரு மாநகரில் இந்த புத்தக கண்காட்சி அவசியமானது ஒன்று.
ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னா அது வந்து கேட்டும் தெரிஞ்சுக்கலாம், படிச்சும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம்.